ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. நிறைவான வாழ்க்கை வாழ எளிய வழி. ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல் சொல் சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராகபாவ தாள மேள ஆலாபனை நிறைந்த மேடை போல. ராகபாவ தாள மேள ஆலாபனை நிறைந்த மேடை போல. கேட்டு ரசித்து வாழ்த்தும் கூட்டம் நிறைந்ததாகும் நமது வாழ்க்கை. கேட்டு ரசித்து வாழ்த்தும் கூட்டம் நிறைந்ததாகும் நமது வாழ்க்கை. சேம லாபங்கள் தானே வளருவதை நாளும் நீ பார்த்துக்கொள். சேம லாபங்கள் தானே வளருவதை நாளும் நீ பார்த்துக்கொள். சந்தோஷம் நிறைந்த ஆடல் பாடலோடு குதூகலம் ஆனந்தமாகும் பாரு. சந்தோஷம் நிறைந்த ஆடல் பாடலோடு குதூகலம் ஆனந்தமாகும் பாரு. ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல் சொல் சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். காடு கழனியில் நிதம் விளையும் பயிர் பச்சை பசுமை போல. காடும் கழனியில் நிதம் விளையும் பயிர் பச்சை பசுமை போல. நந்த வனங்களில் பூத்து குலுங்கும் வண்ண வாச மலர்கள் போல. நந்த வனங்களில் பூத்து குலுங்கும் வண்ண வாச மலர்கள் போல. கலை அலை மலை மகளுடன் மும்மூர்த்தியர்கள் அருளாசியும் சேர. கலைமலை அலை மகளுடன் மும்மூர்த்திகள் ஆசியும் சேர. செல்வ செழிப்புடன் பட்டம் பதவி புகழ் மோட்சங்களுமே கூடும். செல்வ செழிப்புடன் பட்டம் பதவி புகழ் மோட்சங்களுமே கூடும். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல் சொல் சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல்.
ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல் சொல் சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல். ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி ராமகிருஷ்ண ஹரி சொல்.